2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் தான் தனது இலக்கு என்று தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கினார் நடிகர் விஜய். அதற்காக பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடவும் போவதில்லை, யாருக்கும் ஆதரவும் தெரிவிக்கப் போவதில்லை என்று அவர் அறிவித்தார். ஆனால் 2026ஆம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் சீமானின் நாம் தமிழர் கட்சி விஜயை பின்னுக்கு தள்ளிவிட்டு முன்னேறி கொண்டிருப்பதாக லயோலா கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. சட்டமன்ற தேர்தலில் திமுகவை மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் என்றும் திரு மு க ஸ்டாலின் தான் மீண்டும் முதல்வராவார் என்றும் அந்த கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லயோலா கல்லூரியின் முன்னாள் பேராசிரியர் ராஜலிங்கத்தின் மக்கள் ஆதரவு மையம் கடந்த மார்ச் மாதம் 25ஆம் தேதி முதல் ஏப்ரல் 1ஆம் தேதி வரை 4500 பேரிடம் நேரடியாக கருத்து கணிப்பை நடத்தியிருக்கிறது. இதில் மு க ஸ்டாலின் முதல்வராக 30.7% பேரும், திமுக மீண்டும் ஆட்சி அமைக்க 31.8% பேரும் கருத்து தெரிவித்துள்ளனர். அதிமுகவுக்கு 21.5% பேரும், அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முதல்வராகலாம் என்று 21.7% பேரும் கருத்து தெரிவித்துள்ளனர். இதில் நாம் தமிழர் கட்சியும் அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானும் மூன்றாவது இடத்தில் உள்ளனர். நாம் தமிழர் கட்சிக்கு சட்டமன்ற தேர்தலில் 16.2% பேரும், சீமான் முதல்வராகலாம் என்று 15.5% ஆதரவு தெரிவித்துள்ளனர். ஆக நடிகர் விஜய் முதல்வர் போட்டியில் நான்காவது இடத்தில் இருக்கிறார். அவருக்கு ஆதரவாக 14.5% அவரது கட்சிக்கு ஆதரவாக 15.2% மட்டுமே உள்ளனர். இதில் 10.1% ஆதரவு பெற்று கடைசி இடத்தில் பாஜக உள்ளது. அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை கட்சியை விட 1.2%, அதாவது 11.3% ஆதரவு பெற்று கடைசி இடத்தில் இருப்பதாக கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன.
2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சிக்கு வர விரும்பும் கட்சிகள் மற்றும் முதல்வராக வர விரும்பும் ஆளுமைகளாக வாக்காளர்களின் விருப்ப தேர்வில் முதல் 5 இடங்கள். ஆட்சி அமைக்க விரும்பும் கட்சி திமுக 31.8, அஇஅதிமுக 21.5 விழுக்காடு, நாம் தமிழர் கட்சி 16.2 விழுக்காடு, தமிழக வெற்றி கழகம் 15.2 விழுக்காடு, பாஜக 10.1. முதல்வராக விரும்பும் ஆளுமை மு க ஸ்டாலின் 30.7 விழுக்காடு, எடப்பாடி பழனிசாமி 21.7 விழுக்காடு, சீமான் 15.5 விழுக்காடு, விஜய் 14.5, அண்ணாமலை 11.3. மேலுள்ள இரு அட்டவணைகளையும் ஒப்பிடும் போது வரப்போகும் சட்டமன்ற தேர்தலில் ஏற்கனவே முதல்வராக இருந்துள்ள ஸ்டாலின், பழனிசாமி ஆகிய இருவரை தவிர்த்து முடிவுகளை தீர்மானிக்கும் இடத்தில் சீமான், விஜய், அண்ணாமலை ஆகிய மூன்று ஆளுமைகளும் இருப்பதை அறிய முடிகிறது. சினிமாவும் அரசியலும் கலந்த தமிழக அரசியல் பண்பாட்டு பின்புலத்தில் கணிப்பில் பங்கேற்றோரில் மிக பெரும்பான்மையோருக்கு 80.5 விழுக்காடு ஏதேனும் ஒரு திரை பிரபலத்தை பிடித்திருக்கிறது. தற்போது நடந்து கொண்டிருப்போரில் பிடித்த முதல் 5 பேர்: விஜய் 19.8 விழுக்காடு, ரஜினி 12.2, அஜித் 12.6, சூர்யா 3.6, கமல் 3.3, யாரும் இல்லை 19.5. 2 விழுக்காட்டுக்கும் குறைவாக பெற்று அடுத்தடுத்து இடம் பெறுவோர் தனுஷ் 1.9 விழுக்காடு, விஷால் 1.8, விக்ரம் 1.7, விஜய் சேதுபதி 1.5, சிவகார்த்திகேயன் 1.1. களத்தில் கண்டவை. தேர்தல் ஆணையத்தின் சோதனை செயல்பாடுகள் சாமானிய மக்களை துன்புறுத்துவதாக உள்ளது என்ற கண்டனம் மாநிலம் முழுவதும் அழுத்தமாக வெளிப்படுகிறது. ஜாதி, மத, கட்சி பாகுபாடின்றி குக்கிராமம் முதல் பெருநகரம் வரை வாக்குக்கு சரியான கவனிப்பை எதிர்பார்க்கும் போக்கு மிக பரவலாக நிலவுகிறது. பிரதமர் மோடியின் வருகை கடந்த பகுதிகளில் சேகரிக்கப்பட்ட சிறப்பு தரவுகளை ஆராயும் போது வாக்காளர் மீது புள்ளியியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த தாக்கத்தை அவர் வருகை ஏற்படுத்தவில்லை.